ஓப்பன் பண்ணி மக்களுக்காக வெளியிட்டதற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா.
நன்றி நன்றிம்மா.
நல்லா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் இந்த உப்பு பரிகாரம் பண்ணுங்க, அந்த இதை பண்ணுங்கன்னு நம்ம நேர்மையாக உண்மையாக உழைச்சதற்கு எனக்கெல்லாம் சரியான ஊதியம் கிடைக்காமல் இருந்துச்சு.
ஆ.
கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் சொன்ன வேலைகளை நான் சக்ஸஸ் செஞ்சேன். எனக்கு காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அளவு கடந்த மகிழ்ச்சியாக உங்களை முதல்ல கணேசரை நம்பிட்டு, குலதெய்வத்தை நம்பிட்டு, மூணாவதாக பிரபஞ்சத்தை நன்றிட்டு, நாலாவதாக பர்வதமலை புரிஞ்சிக்கிட்டு நன்றி சொல்கிறேன்.
நன்றி நன்றிம்மா.
அந்த நிலையில் நான் இருக்கேன். உங்களை ரொம்ப பார்க்கணும்னு இதாக இருக்கேன். இப்போ என் மகளுக்கு மட்டும் அதை டாக்டர் இப்போ வெளிநாட்டில் படித்தாங்க.
ம் ம்
இது உக்ரைனில் இருந்து வாரில் கூட தப்பிச்சு வந்துட்டா வீட்டுக்கு. மூணே நாளில் வீட்டுக்கு வந்துட்டா. உங்களையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஊரில் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
நீங்கள் இந்த ரெண்டு வருஷ தொடர்புல எனக்கு இல்லாமல் போயிட்டிய.
ம்
மறுபடியும் இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியலேன்னு ஆவலோடு இருந்தேன்.
ம்
மறுபடியும் பாப்பா பருவதமலைன்னு இதில் போட்டு எனக்கு ஏதாவது தாரியா, அவரை நாடுனாத்தான் எனக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி கண்டுபிடிச்சி இப்போ அதே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றேன்.
ம் ம்
அவங்களும் இரவா பகலா தூக்கம் இல்லாமல் குறுக்கு பேக் பெயினே வந்துருச்சு. அப்படி படித்து உழைச்சி எழுதுறாங்க. ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்லேயே போகுது ஐயா.
ம் எங்க டாக்டர் படிச்சுக்கிறாங்களா?
நான் டாக்டருக்கு படித்து வெளிநாட்டில் படித்து முடிச்சு வந்துட்டாங்க.
ஆ சரிங்க.
இப்போ நான் நம்ம ஊரில் ஒரு பரீட்சை எழுதுவோம்ல, அந் ஆ அந்த பரீட்சையில் ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு, ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு.
ஆமாம், அது எக்ஸாம் எழுதணும். ஆ ஆ
இப்போ வந்து மூணாவது வாட்டி எழுத போகிறாங்க.
ம்
எனக்கு அந்த ஐயா, அந்த தாய், அந்த காளி தேவி சக்ஸஸ்ஃபுல்லாக நின்று நானும் உபரிகாரங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
என் மகளுக்கு ஆறுதலாக நின்று இந்த படிப்பில் அந்த பட்டத்தை தூக்கி கொடுத்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அவளை பணியில் உட்கார வைக்கணும்.
ம் ம்
நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் என் மகளுக்கு ப்ளஸ் பண்ணுங்க ஐயா.
ம் கண்டிப்பாம்மா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும்.
டாக் ஆ டாக்டர் பவதாரணி அது பேர். அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான்.
ம் சரிங்கம்மா. சரி. ம் ம்
கஷ்டப்பட்டு சொத்தை விற்று சோத்தை விற்று கடன் வாங்கி கடன்லாம் ரொம்ப முழிச்சு மகளிர் மன்றத்தில் இருந்து அதெல்லாம் அடைச்சு வீடு விற்று எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன்.
ம் ம்
நானும் மகளும் மட்டும் இருக்கோம் ஐயா. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கம்மா சரிங்க. ம் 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 ம்
அதில் தான் இறைவன் உழைச்சதுல கூட அப்படியே தடுமாற்றம் ஆயிடுச்சு. மறுபடியும் நீங்கள் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஏதோ ஒரு நிலையாக ஓடிக்கிட்டு இருக்கேன் ஐயா. வாடகை கொடுக்க முடியாமல் இருந்தேன்.
ம் என்ன என்ன ஊரும்மா நீங்கள் சொந்த ஊர்?
நீங்கள் ராமநாதபுரம்.
ம் சரி சரி சரி. ஆ ம்
இது ராமநாதபுரம் மாவட்டம்,
ம்
அங்கே இருக்கேன். அப்போ வந்து வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க நீங்கள் வந்து நெத்திக்காவை கூப்பிட சொன்னீங்க.
ம்.
உண்மையிலேயே மிராக்கலாக எனக்கு நடந்துச்சு. நான் அப்படியே வேண்டி உருகி இது பண்ணிட்டு இருக்கும்போது மூணாவது நாளே எனக்கு கொண்டாந்து அந்த வாடகை பணம் எனக்கு வந்துருச்சுயா.
நன்றிம்மா, நன்றிம்மா.
அதெல்லாம் மறக்க முடியாது. என் மகளை வந்து படிப்பில் பாஸ் பண்ணி நல்லபடியாக பேசின அது வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும்யா. நான் வந்து ஐயாவுக்கு அந்த காளி தேவிக்கு நிறைய வந்து தேடி வரணும்னு இருக்கேன்.
சரிங்க
எல்லாம் முடிச்சு.
சரிங்கம்மா சரிங்க.
சரிங்க, பவதாரணியா.
ம் ஆ சரிம்மா. ஆ ரைட்மா, பார்த்துக்கலாம்.
ஆ சரி. ஆ.
நன்றி. அன்பே சிவம். நீங்கள் கேட்டிருப்பீங்க இந்த உப்பு பரிகாரம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு. நீங்களும் செய்யணும். வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சுபிட்சமாகணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடு போடுறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவரவர் வேண்டுதல் சூப்பராக படித்து வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி நிறைய பேருக்கு வந்து அனுப்புங்க. இது லைஃப் சக்ஸஸ் தெரப்பினுடைய வீடியோ.